மக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, அது வேணா உண்மை. இப்போ ரீசண்டா வேலூர்ல ஒரு குடும்பத்தை சேர்ந்த பக்தர்கள் ஒரு சில கோடி பெறுமானம் உள்ள ஒரு நிலத்தை கொடுத்துருக்காங்க. அவங்க ஆக்சுவலா அதை வித்து பணமா கொடுக்குறோம்னு சொன்னாங்க. நான் இல்ல வேண்டாம், பணம் என்ன பண்ண போறோம், அங்கேயே ஒரு ஆதீனம் ஆரம்பிங்க, நீங்களே நடத்துங்க அப்படின்னுட்டு. ஸோ இப்போ அந்த இடத்த ஆதீனமா கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. இங்க ஆதீனம் நடக்க போகுது. இது மாதிரி உலகம் முழுக்க ஒரு வாரத்திற்கு ஒரு ஆதீனமாவது குறைந்தபட்சம் துவங்கப்படுகிறது. வருடத்துல ஆவரேஜா சொல்லணும்னா 100 ஆதீனம் துவங்கப்பட்டு விடுகிறது. உலகம் முழுக்க 100 ஆதீனங்கள் உருவாயிடுது. வாரத்துக்கு ஒன்றாவது குறைந்தபட்சம். இதுதான் எங்களுடைய கைலாசத்தினுடைய எக்ஸ்பான்ஷன், விரிவு பணி நடந்து கொண்டிருக்கிறது. நீங்க கேட்கிற அந்த எக்கனாமிக்கல் வேல்யூ அப்படிங்கிறதே இல்லை. ஸோ அதனால் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், கைலாயத்தின் எந்த சொத்துக்கும் சந்தை மதிப்பு இல்லாததனால் நீங்க சொல்ற இந்த எங்களுடைய பொருளாதாரத்தை பற்றிய எண் எத்தனை கோடி எத்தனாயிரம் கோடி சொத்து அப்படின்னா சொல்ல முடியாத மட்டும் தெரியவே தெரியாது எங்களுக்கு. அதுதான் உண்மை.